வந்து பிடிங்க தம்பி, பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரியா. ஆகா ஆகா, நல்ல மாடத்தானமா சொல்லிருக்கோமா. ஜி ஜி எம் காமேஷ் மாடு, மதுரை மாவட்டம் ஜி எம் காமேஷ் மாடு. யாரா ஒரு ஆள் போய் தொடு பார்ப்போம். தொட்டு பாருங்க, தொட்டே பார்க்கல தம்பி. காலை காலை வெற்றி பெற்றது.
சீக்கிரமா
காலை பிடிப்பா. ஒரு ஆளு மாடு வெளியில அனுப்புங்க, அப்பதான் பிடிப்பாங்க. பிடிப்பா, ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி பார்ப்போம்.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லாம் போட்டு போங்க.
ஆகா ஆகா, சூப்பரியா, அழகியா.
சூப்பர்.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லாம் போங்க.
ஆகா, மாடு சூப்பர்.
மாட்டுக்கு தங்க காசு.
அழகிய குத்துதியா, கொடைதியா, குத்துதியா, கொடைதியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுதியா.
ஒரு ஒரு மெத்த பார்த்து மெதுவா மெதுவா மாட்டுக்கு ஒரு மெத்த.
அழகு, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போகுதியா, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போகுது.
மாண்பு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு, ஒரு காப்பி சைக்கிள்.
அழகா நின்று விளையாடுது. காலை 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 சூப்பர்.
உரிமையாளர்கள் அங்க எதையும் தூக்கி வீசாதீங்க.
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
உரிமையாளர்கள் எதுவும் வீசாதீங்க, பரிசு கிடையாது.
அப்பா எல்கே எல்கே தொட்டுருச்சு, காலை வெற்றி பெற்றது.
ஏய் பரிசு.
ரெஸ்கியூ டீம், ரெஸ்கியூ டீம்
ஏய் ஏய், இங்க பாருப்பா, போதுப்பா
பரிசு கொடுக்காதீங்க.
முன்னூத்தி பதினாறு முன்னூத்தி பதினாறு.
தம்பி, போதும், கூட்டு போ, கூட்டு போ. மதுரை மாவட்டம் மூலக்குடி சண்முக மாடு. புடிப்பா ஒரு ஆளு. பூவா வச்சிருக்கீங்களப்பா, ஏப்பா அப்படி எப்படி மாடு பிடிக்கிறது?
இந்த சுற்றோட இந்த சுற்று இறுதி இறுதி சுற்று.
அதுவே சுருக்குது, அதுவே ஊத்துறது, பரவாயில்ல. அதுவே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுது.
இந்த சுற்றோட முடிவே பெறுது.
சைக்கிள் பிடிச்சா சைக்கிள், மாடு கூட ரூல்ஸை ஃபாலோ பண்ணுதியா, பூவெல்லாம் ஊத்துறது.
அடுத்த அடுத்த ரெடியா இருங்க. அடுத்த
மாடு வெற்றி நிறைய இருக்கு, பிடிங்க.
கைட்டி விடு. வா.
புதூர் மாடுப்பா, புதூர் ஆறுமுக மாடு. புடி புடி புடி, சூப்பரியா.
ஒருத்தர்
விட்டுறாதா விட்டுறாதா, விட்டுட்டியே விட்டுட்டு.
அருமை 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 அருமை.
ஆகா, அழகான மாடியா, சூப்பரியா.
ஆ
காலை வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர்
காசு.
பரிசு இல்லைன்னு அறிவிச்சிருவாங்க.
தம்பி, இந்த மாட்டின் உரிமையாளர் அங்க தள்ளி போடுங்க.
காலையின் உரிமை எல்லாம் கொண்டு போங்க. தம்பியில தானே சொல்றேன்.
புடிப்பா
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க.
புடிப்பா புடிப்பா. ஆக அழகான மாடியா, சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
நல்லா விளையாடணும் நீங்க.
இந்த மாட்டை பிடிச்சா மிக்சி இருக்குப்பா, சைக்கிள் இருக்குப்பா.
மாடு ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர்.
புடிப்பா, சூப்பர்.
ஏய் சூப்பர்
ஆகா ஆகா ஆகா, ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மாடு சுத்துதியா.
சூப்பர்.
இடத்தை பார்த்துட்டு போயிருச்சு. காலை வெற்றி பெற்றது.
இந்த சைக்கிள் மிக்சியை வாங்கிட்டு போ. கிளம்பு.
பாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
புடி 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 புடி.
ஆக அழகியா, சூப்பர். தூக்கி எறியா.
Super
ஏ பிடிச்சுக்கா பிடிச்சுக்கா, தூக்கி எறியுது ஒரு ஆளு.
super super super.
ஆக ஆக அழகியா, தூக்கு, எல்லாத்தையும் தூக்கி எறியுதியா, எல்லாத்தையும் தூக்கி எறியுது.
ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள்
ஒரு ஆள் பிடிக்கிறியா பாரு.
ஒரு ஆள் புடி.
ஆக சுண்டுதியா, தூக்குதியா, எறியுதியா, அழகே கலக்குதியா, சூப்பரியா.
சூப்பர். ஏய் ஒரு ஆள் புடி.
ஏய் நாலு பிடிக்கல. ஏய் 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 இல்ல இல்ல.
ஏய்
காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
அவுத்து அவுத்து. ஏய்
முன்னூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா? முன்னூத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
ஏய் காலை பிடிச்சு போங்கப்பா, காலை.
ஏய் ஏய், காலை பிடிச்சுப்பா, காலை பிடிச்சுப்பா.
அடுத்து அடுத்து வருகின்ற காலை வலசை கார்த்திக் ராயர்
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கணவாய்ப்பட்டி மாடுப்பா.
அடுத்த மாடு. பிடி.
வத்தலகுண்டு நடராஜன் கணவாய்ப்பட்டி மாடு. கார்த்திக் ராயர் மாடு, காண்டாமிருக மாடு. இத பிடிச்சா ஜி ஃபைவ்
ஒரு தங்க காசு, ஜிபே வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள் பா,
இப்ப காளையின் உரிமையாளர் கொஞ்சம் எல்லைக்கோட்டுக்கு போங்க
தங்க காசு
ஒரு சைக்கிள்,
சாமிகளா,
சைக்கிள்
ஏஆர் ஒரு தங்க காசு
யாரும் இங்க நிக்காதீங்க. காளையின் உரிமையாளர்கள் எல்லைக்கோட்டுக்கு போகவும்.
நிறுவனத்தார் வழங்குவாரு. அது ஏன்
வந்துருச்சு. ஆ அழகான பிடியா, அழகான பிடியா தம்பி, சூப்பரியா, அழகான பிடி. கண்ணை மூடிட்டு பிடிச்சிருக்காங்க. ரெண்டு விட்டான் விட்டான். சூப்பர் மாடு.
ஏ மாட்டின் உரிமையாளர் எல்லைக்கோட்டுக்கு போங்க.
மாட்டின் உரிமையால முன்னாடி போகாத, மாட்டின் உரிமையால முன்னாடி போகாத,
உரிமையாளர் தள்ளி நில்லுங்க.
ஏ மாட்டுக்காரர் முன்னாடி போகாத, மாட்டுக்காரர் போகக்கூடாது, மாட்டுக்காரர் போக.
பரிசுக்கு போகாத, மாட்டின் உரிமையால முன்னாடி போகாத. சொன்னா கேளு, சொன்னா கேளுப்பா, சொன்னா கேளுப்பா.
மாட்டின் உரிமையாளர்
பிடிச்சா தங்கம். ஒரு ஆள் பிடி, விட்டுறாத விட்டுறாத. அழகு. ஆகா சூப்பரா. வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
தம்பி முன்னூத்தி
நக்கலப்பட்டி சின்ன காலப்பா.
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு.
கோயமுத்தூர் கோயமுத்தூர் பாட்டி, கோயமுத்தூர் நக்கலப்பட்டி பாட்டி கொண்டு வந்திருக்கு ஒரு
முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு இங்க
இந்த பாட்டிக்கு மான் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் சார்பாக ஒரு தங்க நாணயப்பா.
மாடு. பிடிடா ஒரு ஆளு. காலை காலை நல்லா விளையாடுது, காலை வெற்றி பெற்றது.
பா பாட்டி வர சொல்லு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் சார்பாக தங்க நாணயம் வர சொல்லு.
இந்த பாட்டி பாட்டிக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் ஏய் பாட்டியை வர சொல்லுப்பா.
பாட்டி அவங்க கூட்டு போங்க.
பாட்டியம்மா ஓரத்துல வாங்க.
ஒரு தங்க நாணயம் பாட்டிக்கு
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஆதி மூலமாடு.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக தங்க நாணயம்.
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் ஆதி எப்படிவா பாப்பிஸ் மெத்த பிடிச்சா.
பாட்டியம்மா கொஞ்சம் சீக்கிரம் தள்ளி வாங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஆ வீர் வீரன் வெற்றி பெற்றார்.
ஏங்க கொஞ்சம் கூப்பிட்டு போங்க பாட்டிமாவை.
அடுத்த மாடு.
ஒரு ரெண்டு நிமிஷங்க, ரெண்டு செகண்ட்.
வலசை கார்த்திக் கார்த்திக் ராயரின் வெள்ளையன் வீர் பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்தப்பா. பிடிச்சா மெத்த.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க.
ஒரு ஆள் பிடிப்பா. கயற என்ன சூப்பரா சூப்பரா அழகான பிடிக்கா.
அருமை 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 அருமை.
விட்டுறாத விட்டுறாத. ஆகா ஆகா அழகான பிடிக்கா. என்ன ஒரு ஆளு? இல்லடா வீரன் வீரன் வெற்றி பெற்றான்டா. முன்னூத்தி முப்பத்தாறு வீரன் வெற்றி பெற்றான்.
கயிறு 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 கயிறு. ஏ விட்றா, வீர வெற்றி பெற்ற விட்றா.
கயிறு போட்டு அழுக்காதீங்க, கயிறோட விட்டுறீங்க, சிக்கி இருக்காங்க.
எப்பா மாடு எப்பா தம்பி தம்பி வீரன் வெற்றி பெற்றான்னு சொல்லிட்டேன் தம்பி.
கயிறு எடுக்கிறியா?
முன்னூத்தி முப்பத்தாறு போப்பா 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 தள்ளி போயிருப்பா.
கயிறோட அனுப்புறீங்க, கால்ல சிக்குது.
சூப்பர். அடுத்த மாடு சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு
இப்ப பரிசு
பாப்பி நாயக்கம்பட்டி பெத்தனசாமி மாடுப்பா.
ஜி பரிசு ஒரு தங்க நாணயம் இருக்கு.
பாப்பி நாயக்கம்பட்டி பாப்பி நாயக்கம்பட்டி பெத்தனசாமி மாடு.
இந்த மாடு பிடிச்ச வீரர் எங்கப்பா?
உரிமையாளர் வெளியே கேட்பா, மாடு போட்டோம்.
மாடு கால்ல யாரு கயிறு கட்டி அனுப்புறது?
மாடு முடிஞ்சுப்பா, மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
ஏ ஆர்கனைசிங் கமிட்டி,
மாடு பிடிச்சாச்சு.
மாட்டுக்கார அங்கிட்டு போப்பா.
மாட்டு கால்ல யார் கயிறு கட்டினது?
மாடுபிடி மாடுபிடி.
மாடு கால்ல யார் கயிறு கட்டி அனு- அனுப்புறீங்க உள்ள?
அடுத்த மாடு அனுப்புங்க.
மாடுக்காரங்க கைத்தோட விட்டீங்கன்னா அப்புறம் பரிசு கொடுக்க மாட்டேன். நல்லா விளையாடுற மாட்டையும் கைத்தோட விட்டீங்கன்னா எப்படி பரிசு கொடுக்குறது?
கால்ல கட்டி இருக்குங்க, இது புதுசா கட்டி இருக்குது.
மாடப்படி மாடை கழட்டு, மாடை கழட்டு.
கட்டி இருக்கு, இல்ல கட்டி இருக்கு. அப்பா, மாடு அங்கிருந்து ரிட்டர்ன் வருது.
ஏய் எப்பா உனக்கு தான் சொல்லியாச்சுல, கூட்டு போப்பா.
ஏ அங்கிருந்து மாடு வருதுப்பா, ரிட்டர்ன் வருது.
ஏய் மாட்டு உரிமையில இங்கிட்டு வாங்கப்பா. ஏ அடுத்த மாடை கலத்துங்க, அப்பதான் சரியா வரும். ஏப்பா பாப்பி நாயக்கம்பட்டி பெத்தனசாமி மாடுப்பா.
அடுத்த மாடு அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
மாட்டுக்காரர் மாடை பிடி, முன்னாடி போ.
அடுத்த மாடு அனுப்புங்க.
அடுத்த மாடை கலத்துங்க, அடுத்த மாடை கலத்துங்க, அப்பதான் சரியா வரும்.
மாட்டு பின்னாடியே வரும். அப்புறம்
பாப்பி நாயக்கம்பட்டி பெத்தனசாமி மாடுப்பா. அனுப்புங்க அனுப்புங்க மாடு அனுப்புங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணே அண்ணே வாங்க, நீங்க வாங்கண்ணே.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கழட்டி விடுங்க.
ஏங்க கயிறு போடுங்க. ஏய் இந்த பக்கம் போக்கு காட்டியானா நீ இங்கிட்டு காமிச்சிட்டு இருக்க, இங்கிட்டு வாங்க.
மாடை கழட்டி விடு, ஓடிடு. மாடை கழட்டி விடுங்க. அடுத்த மாடை கழட்டி விடு. ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
இந்த மாட்டிற்கு தங்க காசுப்பா.
ஜி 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 ஃபைவ் சார்பு நிறுவனத்தார் சார்பாக ஒரு
பிடி பாப்போம், பிடிங்க பாப்போம். யாராவது ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி. ஆகடா ஆடங்கடா ஆட விட்டுட்டேடா.
ஒரு மாடு பிடிவிடவில்லை.
காலை காலை வெற்றி பெற்றது. வடமதுரை ஆதி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏய் சொல்லியாச்சுப்பா, வடமதுரை ஆதி மாடுன்ற. பாபி சொலங்கத்தை காலை வெற்றி பெற்றது. ஒன்றியம் திண்டியூர் மாடு.
ஒரு காளைய ஒரு வீடு பிடிங்கப்பா, ரெண்டு பேர் பிடிக்காம வேஸ்டா போதப்பா.
இதற்கு ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடு, சூப்பர்.
மாடு சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
காலை விட்டு
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாடு
தம்பி தம்பி
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
அமைச்சர்
மாடு ரிட்டர்னு நம்ம கேட்ட லாக்ல இருக்கு.
வீரர்கள் ஜாக்கிரதை. பத்து
ஒரு தங்க அந்த அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி தம்பி. அழகடா தம்பி, சூப்பரா. ஆக ஆக அழகடா தம்பி.
சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான். கையை கருப்பாயரணி மாடுப்பா. சூர்யா மாடு.
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது மெடிக்கல் டீமுக்கு போங்க.
ஒரு கிராம் தங்க காசு சைக்கிளா?
பிடிச்சா பாபு. காலை வெற்றி பெற்றது. மதுரை மாடு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. காலை வெற்றி.
மாடு
இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா. புரியுதா தம்பி? ஆகடா அழகடா தம்பி. சூப்பரா சூப்பர். விட்டுறாத விட்டுறாத வேகடா. ஆ வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான். துரைப்பாண்டி மாடு பிடித்தா மெத்த.
பூமிநாதன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
பாபி சொல்லுங்க மெத்த. காலை வெற்றி பெற்றே தெரியல. ஏப்பா சீக்கிரம் வாசலுக்கே கூட்டு வரீங்க.
வாங்கி விட்டுப்பா.
அங்கிட்டு பாப்பா.
மாடுகள் பின்னால.
இல்ல விளாச்சேரி சின்ன மருது மாடுப்பா. பிடிச்சா ஏஆர்எஸ் சீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மதுரை எம்பி
காலை வெற்றி பெற்றது.
இறுதி ஏழு நிமிடம். கடைசி ஏழு நிமிடம்.
பாப்பா பிடிப்பா, பிடிச்சா தங்கம், பிடிச்சா தங்கம், பிடி பாப்பா.
ஏழாவது சுற்றின் கடைசி ஏழு நிமிடங்கள்.
ஒரு ஆளு தம்பி, சின்ன தம்பி. காலை வெற்றி பெற்றது. வேலூர் மாவட்டம் மாடுப்பா.
வரவேற்கிறோம்.
காலை பெரிய காலை பாப்பிக்க தெரு பாலமேடு மாடு. எத்தனை ஊரு? பிடிச்சா பாப்பிஸ் மெத்த.
பாப்பிஸ் பெத்த.
காலை வெற்றி பெற்றது. பிடிங்கப்பா, பிடிச்சா சைக்கிள் கொம்ப பிடிக்காதப்பா. சூப்பர் சூப்பர், பிடி விட்டுறாத. அடடா, காலை வெற்றி பெற்றது.